ஒரு அணையின் ஆயுட்காலம் என்பது 100 ஆண்டுகளாகும். ஆனால் முல்லைப்பெரியாறு அணை கட்டப்பட்டு 130 ஆண்டுகள் ஆகிவிட்டது. மேலும் இது கட்டுவதற்கு சிமெண்ட் பயன்படுத்தப்படவில்லை. பதிலாக சுண்ணாம்பு கலவைதான் பயன்படுத்தப்பட்டது. இந்த அணை சேதமடைந்தால் கேரளாவின் 6 மாவட்டங்கள் முற்றிலும் அழிந்துவிடும். அங்கு வசிக்கும் 35 லட்சம் மக்கள் உயிரிழக்கக்கூடும். இருந்தும் தமிழக அரசு புதிய அணை கட்டுவதற்கு ஏன் மறுப்பு தெரிவிக்கிறது? உண்மையில் முல்லைப்பெரியாறு அணை பலவீனமாக உள்ளதா? முல்லைப்பெரியாறு அணையின் கட்டுமான நுணுக்கங்கள் என்ன? விரிவாக பார்க்கலாம். முல்லைப்பெரியாறு அணை பாதுகாப்பற்றது. அது உடைந்துவிடும். உடைந்தால் மிகப்பெரிய மக்கள் சேதம் ஏற்படும். எனவே அணையின் நீர்மட்டத்தை குறைக்க வேண்டும் அல்லது புதிய அணை கட்ட வேண்டும் என்ற கருத்தை கேரள அரசும் கேரள பத்திரிகைகளும் தொடர்ந்து பரப்புரை செய்து வருகின்றனர். ஒரு அணையின் ஆயுட்காலம் 100 ஆண்டுகள் தான் என கருதப்படுகிறது. முல்லைப்பெரியாறு அணை கட்டப்பட்டு 130 ஆண்டுகள் ஆனதால் அதனுடைய ஆயுட்காலம் முடிந்துவிட்டது என்ற தவறான கருத்து பரப்பப்படுகிறது. ஒரு அணையின் ஆயுட்காலம் என்பது அதன் பலம் அல்லது பாதுகாப்பு சம்பந்தப்பட்டதல்ல. ஆண்டுதோறும் அணையின் நீர்பிடிப்பு பகுதியிலிருந்து வண்டல் மண் கொண்டு வரப்பட்டு அணையின் கொள்ளளவு குறைந்து கொண்டே வரும். அப்படி 100 ஆண்டுகளுக்குள் வண்டல் மண்ணால் அணை நிறைந்து பயனற்றதாகிவிடும். அந்த மண்ணை எடுப்பது என்பது அதிக செலவாகும். எனவேதான் மண் நிறைந்துவிட்டால் அதன் ஆயுட்காலம் முடிந்துவிட்டது என கருதப்படுகிறது. முல்லைப்பெரியாறு அணையை பொறுத்தவரையில் 101 அடி உயரம் வரை மண் நிறைந்தாலும் கவலை இல்லை. அதற்கு மேல் மண் நிறைந்து வரும்போதுதான் பிரச்சனை. இதற்கு இன்னும் சில நூறு ஆண்டுகள் ஆகும். அதுவரை முல்லைப்பெரியாறு அணைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. முல்லைப்பெரியாறு அணை சுண்ணாம்பு காரையால் கட்டப்பட்டுள்ளதால் அணைக்கு பலம் இருக்காது என்ற கருத்து பரப்பப்படுகிறது. ஆனால் சுண்ணாம்பு கலவை என்பதால் 140 அடி அகலமுள்ள அடித்தளம் அணைக்கு அமைக்கப்பட்டுள்ளது. அதாவது சிமெண்ட் கட்டுமானத்தை விட 1.5 மடங்கு பெரியதாகும். மேலும் இந்த சுண்ணாம்பு காரை நன்கு அரைக்கப்பட்டு பயன்படுத்தப்பட்டுள்ளது. எனவே இதன் பலம் நாளுக்கு நாள் கூடும். அதே சமயம் சிமெண்ட் கலவையின் பலம் நாளுக்கு நாள் குறையும். பழங்காலத்தில் கட்டப்பட்ட கோயில்கள் மற்றும் சில கட்டிடங்கள் சுண்ணாம்பு காரையால் கட்டப்பட்டு 1000 ஆண்டுகளுக்கும் மேலாக நிலைத்து நிற்பதை காண முடிகிறது. எனவே சுண்ணாம்பு காரை அணைக்கு நாளுக்கு நாள் பலத்தை கூட்டுகிறது.
1962ஆம் ஆண்டு மும்பையிலிருந்து வெளிவரும் டைம்ஸ் ஆஃப் இந்தியா என்ற பத்திரிகை அணை பழையதாகிவிட்டதாலும் சுண்ணாம்பு காரையால் கட்டப்பட்டுள்ளதாலும் அணை அபாய நிலையில் இருப்பதாகவும் எந்த நேரத்திலும் உடைந்து விடலாம் என்று செய்தி வெளியிட்டு மக்களிடம் பீதியை ஏற்படுத்தியது. உடனே இரு மாநில அரசுகளும் கூட்டாக அணையில் பல தொழில்நுட்ப ஆய்வுகள் நடத்தி 1964ஆம் ஆண்டு அணை பாதுகாப்பாக உள்ளது என பிரகடனம் செய்தன. அதே சமயம் 1976ஆம் ஆண்டு ஏற்பட்ட ஒரு சிறிய நிலநடுக்கத்தின் போது அணையை சோதித்த தமிழக பொறியாளர்கள் நீர்த்தேக்க உயரம் அப்பொழுது 152 அடியாக இருந்த போதிலும் நீர்மட்ட அளவை 145 அடிக்கு குறைப்பதாக முடிவு செய்தனர். இந்த முடிவு கேரள அரசு எவ்வித கோரிக்கையும் எழுப்பாமலேயே அணையின் பாதுகாப்பு கருதி எடுக்கப்பட்ட முடிவாகும். இந்த நிகழ்வு தமிழக பொறியாளர்கள் பாதுகாப்பு விஷயத்தில் மிகுந்த பொறுப்புணர்வுடன் செயல்பட்டு வந்துள்ளனர் என்பதை உறுதி செய்கிறது. எனினும் 16/10/1979 அன்று மலையாள மனோரமா பத்திரிகை வெளியிட்ட செய்தி மக்களிடையே பீதியை ஏற்படுத்தியதால் மக்களின் அச்சத்தை போக்க அணையின் நீர்மட்டத்தை 136 அடியாக குறைப்பது என்று முடிவெடுக்கப்பட்டது. இன்று வரை நீர்மட்டம் 136 அடியாகவே பேணப்பட்டு வருகிறது. கேரள அரசின் பொறுப்பற்ற போக்கும் பிடிவாதமுமே இதற்கு மிக முக்கிய காரணம். ஒரு அணையை கட்ட அதற்குரிய இடத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும். முல்லைப்பெரியாறு அணைக்கு கீழ் மிகப்பெரிய பள்ளம்தான் இருக்கிறது. புதிய அணை கட்ட அங்க உரிய இடம் இல்லை. மேலும் இன்றுள்ள முல்லைப்பெரியாறு அணை 3 கடின பாறைகளால் ஆன குன்றுகளை இணைத்து கட்டப்பட்டுள்ளது. கடல் மட்டத்திலிருந்து 2200 அடி உயரம் கொண்டது. இதன் கலுங்கு கடினமான பாறைகளால் ஆனது. ஆகவே பல விதத்திலும் இன்றுள்ள அணை மிக மிக பலமானது. தேவையான உயரத்தை இயற்கையாகவே கொண்டுள்ளது. புதிய அணைக்கு இதுபோன்ற உயரத்தில் இடம் இல்லை. இதனை அடுத்து 200 அடி பள்ளம்தான் உள்ளது. அங்கு அணை கட்டுவது சாத்தியமற்றது. மிக பிரம்மாண்ட கட்டுமான பணிகள் செய்தாலும் இதைவிட பலமாக இருக்காது. எனவே புதிய அணை கட்டினாலும் இப்பொழுதுள்ள பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும்.